வணக்கம். இன்று தினம் ஒரு கதையில் அடுத்த குட்டி கதையோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்னைக்கு கதையோட தலைப்பு சிங்கமும் கழுதையும். ஒரு காட்டில் சிங்கராஜா வந்து எல்லாரையும் ரொம்ப இதுவாக வச்சிருந்துதான். அப்போ வந்து ஒரு கழுதை வந்து சிங்கத்துக்கிட்ட நட்பாக இருந்தாக்கா நமக்கும் சிங்கராஜாவுக்கு கிடைக்கிற மாதிரி மரியாதையும் மற்ற விலங்குகளும் நம்மளை பார்த்து அஞ்சும்னு நினச்சி சிங்கத்துக்கிட்ட அப்படியே பேசி பேசி அதுக்கிட்ட நட்பு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி ஃப்ரெண்டும் ஆயிடுச்சான். அப்படி ஒரு நாள் இருக்கும்போது சிங்கம் கூட இந்த கழுதை வந்து வாக்கிங் போயிட்டு இருந்துதான். அப்போ ஒரு நாள் ஒரு காக்கா வந்து கேட்டுச்சான் சிங்கத்துக்கிட்ட, நீ ஏன் இந்த கழுதை கிட்ட போய் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு அந்த சிங்கம் வந்து ஏன் என்னை பார்த்து பயப்படுற ஒருத்தவங்க கிட்ட நான் ஃப்ரெண்டாக இருக்கிறது என்ன பெரிய விஷயமா இருந்துற போகுது, அவனால் எனக்கு எந்த தீமையும் வரப்போகிறது இல்லையே அப்படின்னு சொல்லி சிங்கம் பதில் கேள்வி கேட்டுச்சான். அந்த காகம் அதுக்கு எதுவும் சொல்லாமல் பறந்து போயிடுச்சான். அப்படியே இதுங்க ரெண்டும் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் இன்னொரு கழுதை ஒன்று நடந்து வந்துச்சான். அந்த கழுதை வந்து சிங்கத்தை பார்த்து வணக்கம் அரசே, வணக்கம் அண்ணா அப்படின்னு சொல்லி வணக்கம் வச்சுதான். அதுக்கு இந்த கழுதை வந்து என்ன நீ அரசேன்னு அவனை மட்டும் சிங்கத்தை மட்டும் சொல்கிற, என்னை வந்து அண்ணன் சொல்கிற, சிங்கத்தின் நண்பன் என்னை மரியாதை கொடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுச்சான். அதுக்கு அந்த சிங்கம் கழுதையை பெருசாக எதுவும் கண்டுக்கலையாம். அந்த இடத்த கடந்து இன்னொரு நடந்து போயிட்டே இருந்தாங்களாம். குகை ஒன்று இருந்துச்சான். அந்த குகைக்கு ரெண்டு வாசல் மாதிரி இருந்துதான். அதில் அந்த குகை உள்ளார ஒரு மான் மாட்டிக்கிட்டு இருந்ததை அந்த சிங்கம் பார்த்துச்சான். உடனே கழுதைக்கிட்ட நீ ஒரு வாசலில் நின்று கத்து, அது எப்படி இந்த பக்கமாக தான் வரும், நான் அந்த வாசலில் நின்று அதை பிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே, சரி சிங்கராஜா கேட்குறாங்களே, நமக்கு எதனா நன்மை அதுலேருந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த கழுதையும் ஒரு குகையோட வாயிலில் நின்று கத்த ஆரம்பிச்சுதான். அது கத்துற சத்தம் கேட்டு அந்த மான் பயந்து அந்த இன்னொரு வழியாக வெளியே வந்துச்சான். அப்போ வந்து அந்த சிங்கம் அந்த மானை பிடிச்சி சாப்பிட்ருச்சான். உடனே இந்த கழுதை நாம தான் ஃப்ரெண்டாச்சே, நமக்கு பங்கு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக போய் கேட்குறன்ற பேர் வழியில் சிங்கத்துக்கிட்ட போய் நான் தானே இது பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், எனக்கு பாதி கொடுங்க, பங்கு இல்லையா, பங்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு அந்த சிங்கம் கோவத்தில் கர்ஜனையோட என்ன இந்த மாதிரி பங்கு கேட்டுலாம் வந்து நின்னா உன்னையும் அடித்து தின்னுடுவேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே இந்த கழுதை ஐயோ நம்ம எதுக்காக ஃப்ரெண்ட்ஷிப் வச்சோமே, அது எதுவுமே நடக்காது போலயே, நாம தான் தப்பாக கணக்கு போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அடிச்சுட்டு அந்த இடத்த விட்டே ஓடி போயிடுச்சான். நம்ம என்னதான் வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினச்சி ஒருத்தவங்கிட்ட பழகினாலும் அதை யார்கிட்ட பழகுறோன்றதை பொறுத்து இருக்குது. தீயவங்க கிட்ட பழகிட்டு அவங்க நமக்கு நல்லது செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி நினச்சா இப்படி கழுதை மாதிரி நாமளும் போய் மாட்டிக்குவோம். சிங்கம் வந்து அது தீமை செய்யக்கூடியதுன்னு தெரிஞ்சும் அதுக்கிட்ட ஃப்ரெண்டாக இருந்தால் நம்மளை ஒன்றும் பண்ணாது, நமக்கு அது சாப்பிட்ற உணவுலேருந்து பங்கு கிடைக்கும்னு நினச்சி இந்த கழுதை பழகுச்சு. ஆனால் அது உயிருக்கே வந்து ஆபத்தாக முடியும்னு நினைக்கும் போது எப்படியோ எஸ்கேப் ஆகி போயிடுச்சு. அந்த மாதிரி தான் நாமளும் தீயவங்கன்னு தெரிஞ்சும் போய் பழகாமல் அவங்கக்கிட்ட எந்த வித நல்லதும் நமக்கு திரும்ப கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சும் தீயவங்களோட பழக்கத்தை வச்சுக்க கூடாது.
தீயவங்க எப்பயுமே தீயவர்களாக தான் இருப்பாங்க. முடிந்த அளவுக்கு அவங்கள விட்டு நம்ம விலகி இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத புரிஞ்சு வாழணும்னு இந்த கதையிலேருந்து நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.